என்ன என்ன ரொம்ப அரிக்குதா என்ன?
அண்ணா குட்டி
தங்க,
அண்ணே,
இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு. ஆமா,
அழைத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
எனக்கு
உனக்கிட்ட உன் சின்ன புருஷன்ட்ட போய் வாங்கிட்டு வா.
ஆ சரி.
தங்க, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தன் நாரதர் மகாமுனி வந்திருக்கிறார்.
என்னண்ணே? நாரதரா, அழைத்து வாருங்கள்.
சுவாமி, சுவாமி வாருங்க. நாரதர் வரவேற்பு டாப்புல. ம் போட்டாச்சு.
ஆ ம் வருக வருகவே வணக்கங்களே. ம்
வருக வருகவே
வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியனை என்று வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே.
சுத்து.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரால உலகங்கள் புகழ்பெற்றவர்,
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நாள் முகம் நலம் யாவும் வளம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய், மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய். மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த வருக வருகவே வணக்கங்களே. திருமுருகன் குடி கொண்ட திணை புனத்தே, திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. திருமுருகன் குடி கொண்ட திணை புனத்தே, திணை கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினப்பதியட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். அறியாத சிறியாலை சபையேற வைத்த இங்கு
வருக வருக.
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவனே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. நல்லாசிகள் கொடுக்குமாறு மிக தலையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
அம்மா என்ன தொழிலுக்கு வந்தோமோ அதை தான் பார்க்கணும். சரி இந்த சுதி
ஏப்பா இந்த மைக்கை உன்னைய கடிக்குதா?
நல்ல பல்ல அது அவர் சொல்கிறா அப்படி இல்லை. அவர் மைக்கு சுடும் பொறுக்கு, மைக்கு சுடும் பொறுக்கு.
இப்படியே போயிட்டு கேட்கிறேன். மாதக்கிதம் கவி வணக்க சால் வணக்கம் குருநாதற்கு நீதியோட ஆசாரம் முன்பே எந்திருக்க புதிருவர்.
சாமி
சுவாய்
சினிமா துறையில கலைவாணர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், நகைச்சுவை நடிகர்.
சில்ல கலைவான்
அந்த கலைவாணருடைய பட்டம் சினிமா துறையில யாருக்கு கிடைச்சிருமா? விவேக் அவர்களுக்கு. சின்ன கலைவாணர் என்ற ஒரு பட்டம் அவருக்கு, கலைவாணர் ஒரு சின்ன கலைவாணர் ஒரு பட்டம் விவேக் விவேக் அவர்களுக்கு கிடைத்தது. ஏய் இங்க வே சோமகல்லாட்டம்
சாமி கூப்பிட்டீங்களா?
என் தலையில ஏறி உட்காருவே,
தவறு
எடை ஏற முடியல சார், பேசாது சார்.
அப்படியே உட்காருவியா?
பண்ணக்கூடாது.
நைட்டு போய் நில்லு.
ஏன் சாமி
அப்பப்பா கூப்பிடுவாரு, அப்பப்பா போக சொல்லுவாரு. புல்லு
ஓஹோ
அதற்கப்புறம் இந்த நாடகத்துறையிலே கொல்லங்குடி கண்டெடுத்த தங்கம் பி கே தன்ராஜ் உங்களுக்கு தான் சில்ல கலைவாணர் என்ற பட்டம் கிடைத்திருக்கிறதுக்கே மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் மக்கள் சார்பில். என்ன உங்களுடைய நகைச்சுவை அப்படி இருக்கும், எந்த வகையிலையும் மக்களை கவருவீர்கள். இதுவரையிலும் நகைச்சுவை செய்து நீங்கள் இருவரும் நாங்கள் சந்திக்கும் வரை மக்களுடைய கரகோஷத்திலே நீங்கள் தவழ்ந்தீர்கள். இனிமே அதனால் உங்களுடைய உங்களுக்கு பெருமை, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறேன். இனிமே நான் வள்ளி நாயகத்தை சந்தித்து ஒரு சில புராணங்களும் இதிகாசங்களும் ஏதோ ஒன்று நான் பேசுவேன், இலக்கியங்கள் ஏதோ ஒன்று பேசுவேன். பேசும்போது இடையூறாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த அப்படி நோன், நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன் தெரியுமா?
ஆ
சொல்லி இருக்கும்போது இந்த இப்படி நோன் நீங்கள் வந்து அது தவறு. இது எவ்வளோ பெரிய அநாகரிகம் தெரியுமா? நீங்கள் எவ்வளோ பெரிய சிறப்பானவர். ஒரு அநாகரிகம் என்பதற்கு இப்படி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது நீங்கள்.
பேசி முடிச்சதுக்கு அப்புறம்
அதனால நான் பேசுகிற ஒன்று என்ன செஞ்சிருக்கேன்னா, நான் பேசுறதுக்கு முதல்ல சாமி நான் போயிட்டு வரான்னு சொல்லிட்டு போயிருக்கணும்.
ஆ வரவேற்பு
இல்லை பேசி முடிச்ச உடனே சாமி நான் போயிட்டு வரேன்னு சொல்லணும். அப்படி இடையில இந்த அப்படி நோன்றது இது உண்மையாக எனக்கு பிடிக்கல தம்பி, அது வேணாம்.
சொன்னது புரியுதா?
மாதர்க்கிதம் கவி வணக்க சாலவணக்கம் முட்டாப்பலே, திருட்டு பலே, முள்ள மாதிரி பயலே, முடிச்ச இவளை இப்பதான்டா சொன்னேன். பேசும்போது இடையில நோண்டாத இப்பதானே சொன்னேன்.
எவ்வளவு உயர்வா
ஏண்டா நான் உன்னை சொல்லிக்கிட்டு இருக்க மறுபடியும் நோண்டிட்டு போறேன்டா.
இல்லை இல்லை எவ்வளவு உயர்வா சொன்னாரு.
ஆளுகளை பாரு. மாதர்கிதம் கவி வானக்க சால வணக்கம் குருநாதர்க்கு நீதியோடசம். அடா முட்டாப்பலே,
நான் இல்லையா, அவயா அவதான் நோண்டுனா.
யாரே?
நான் இங்க இருக்கேன், அங்க எப்படி நான் வர முடியும்?
இரு இரு இரு
சாமி கூட வந்தேன்.
சாந்தி, நீ என்னை வந்து இப்படி நோண்டிட்டு போனியா?
சாமி, நான் உங்க கண்ணுக்கு முன்னாடி நேரா தான் நின்னுட்டு இருக்கேன். சாமி,
டேய் பாடுறா, பச்சை புள்ள போய் சொல்லுமாடா. டேய்
அவ பச்சை பிள்ளையா எத்த தண்டி பொய் சொல்றா தெரியுமா?
டேய் அது அங்கே நிக்குது. ஏண்டா செவத்த புள்ள போய் சொல்லுமாடா?
யார் யா சிவப்பு? இவ காலையில பவுடர் அடிச்சுட்டு பாரு, கண்ணன் கரகன்னு இருப்பா.
இவர் அப்படியே சொகப்பா எம்ஜிஆர் கலர்ல.
ஆமா, இவங்க பெரிய அப்படியே சிலுக்கு சும்மிதா மாதிரி பொழந்து தள்ளிடுவேன்.
டேய் பாடுறா, அந்த பச்சை மண்ணுடா. எவ்வளவு முகத்தை பாடுறா, முகத்தை பாடுறா.
யாரு இவளா பச்சை மண்ணு? இவன் பச்சை மண்ணு ஆயா சுத்தி வந்து நோன்றாயா.
இல்ல, நான் செய்வேன் சாமி.
என்ன சுத்தி வந்து நோன்றா?
டேய் செவத்த புள்ள பொய் சொல்ல மாட்டாதடா.
செவத்த பிள்ளை சத்தியமா சொல்லுடா, மருந்து குடி கூட செத்து போயிருவேன். அவளை சேப்புன்னு சொன்னா நான் இருக்க மாட்டேன் பாத்துக்க.
மாதர்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதர்க்கு. ஆனா அறிவு அவசியத்திலவளே, புத்திய ஒத்தி வச்சவளே, அவளோட இவன் அவளோட அங்கே வந்து இங்கே வந்தா, அங்கே இங்கே வந்தா, கண்ணு முச்சா அது வந்தா.
ஏரியா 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 ஏரியா, என்னமோ பொம்பளைய மல்லு கட்டும் போது கோயில்ல மண்ணை வாரி துத்துவாள். அடி நாசமா போக, அடி அதை கடிக்க, அதை அடி தான் குடிக்க, பொழந்துடுவேன் பொழந்து.
டேய் அத பேசாதடா, பேசாதடா, பச்சை மண்ணுடா, முகத்தை பாருடா, டேய் செவத்த புள்ளடா, பொய் சொல்லாதடா.
இல்ல
நீ ஏன்டா அப்படி பொய் சொல்ற? வாயை திறந்தா பொய் தானடா. பாடுறா முகத்தை பாடுறா, பால்வடி முகம்டா.
இங்க வா எங்கிட்டு லேசா விடுமா,
அழுகுதுடா டேய்.
ரெண்டு க ரெண்டு க ரெண்டு களையத்தை
அவளை லேசா கிட்ட விடுமா, ரிலீஃப் ஆக்கி விடு.
இல்ல
ரிலீஃப் ரிலீஃப்
கட்டி விடுங்க.
அழுகுதுடா, அழுகுதுடா பிள்ளை. டேய்
அவளை ரிலீஃப் ஆக்கி விடுவேன். இங்க வாடி, இங்க வாடி.
மந்திரமும் தேவ மறந்து குரு வரலும்.
ஏங்க நல்லா இருந்த குடும்பத்தில் குச்சியை கொளுத்தி போட்டீங்களா? அங்கே அடிச்சுக்கிட்டு போறா பாருங்க.
இல்ல இல்ல அந்த பிள்ளை குடும்பம் வேற, இவன் குடும்பம் வேற. அந்த பிள்ளை குடும்பத்தை போய் இவன் கெடுக்கலாமா? இப்பதான் கல்யாணம் நடந்திருக்கு அந்த பிள்ளைக்கு, அதை போய் கெடுக்கலாமா? மாப்பிள்ளை உள்ள எனக்கு ஒரு கும்பிடு ஓட்டாப்புல, ரொம்ப சந்தோஷம், நன்றி நான்.
அடே அடே.
ஆமா, மந்திரமும் தேவ மருந்து குரு வரலும். காலையில தான் விருந்துன்னு சொன்னாப்புல. எப்பன்னா.